வாழ முடியுமா சாமி? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகத்துல அப்படி யாருன்னா இருந்துக்கிறாங்களா? எல்லாரும் ஒரு நாள் சாவ போறான். அப்ப இங்க வாழ்வாங்கு வாழ்ந்தவன் யாரு? அப்ப யார சொன்னாரு அவரு? வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான். யாரு வைப்பா? வானத்துல ஏற்கனவே தெய்வம்னு ஒருத்தன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் சொன்னாரு. அப்ப ஆல்ரெடி தெய்வம் இருக்கு. எங்க இருக்குது? எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காரு. அவனை போய் யார் சேருவானா? வையத்துள் யாரெல்லாம் வாழ்வாங்க வாழ்ந்தானோ அவன் இங்க இருக்க மாட்டான், அங்க போய் சேர்ந்துருவான் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அப்ப தெய்வத்தை அங்க கொண்டு வந்துட்டாரு. இவன் திருக்குறளை படிக்கவே மாட்டான் சாமி. யூடியூப்ல பார்த்துட்டு நம்ம வீட்டம்மா குழம்பு வைக்கிற கதையா போயிடுச்சு. அவ்வளவுதான் நம்ம ஞானம். புரியுதுங்களா? தெய்வத்தை பேசாம ஒரு ஞானி கிடையாது சாமி. இவன் திருக்குறள் மட்டும்தான் திருவள்ளுவர் எழுதி நினைச்சுக்கிறான். அப்ப ஞான வெட்டியான்னு ஒருத்தன் ஒண்ணு இருக்கு, அது யார் எழுதுனது? இதே திருவள்ளுவர் தான் ஞான வெட்டியான்னு ஒண்ணு எழுதிக்கிறாரு. அதுல சொல்லாத விஷயங்கள் ஒண்ணுமே இல்லை. இவன் திருக்குறளை தாண்டி போனதில்லை, கும்முடி பூண்டி தாண்டி போனதில்லை மாதிரி திருக்குறளை தாண்டி இவன் போனதில்லை. இதுல முட்டா பையன் சாமி நம்மால. ஆனா இவன் ஊர்ல இருக்கிறவங்களெல்லாம் முட்டா சொல்லுவான். தெய்வத்தை தொடாம ஞானத்தை அடைய முடியாது சாமி. யாரு எங்க போனாலும் எதை படிச்சாலும் அதோட முடிவு எதுவா இருக்குன்னா தெய்வம் தான். நம்ம எதுக்கு வேலை செய்யறோம், கஷ்டப்படுறோம்னா சம்பளத்துக்காக தானே வேலை செய்யறோம். அந்த மாதிரி தேடல் ஒண்ணு இருந்தா அதோட முடிவு எங்க இருக்குன்னா அது தெய்வத்தை காட்டி கொடுத்து தான் அது முடிவும். கற்றதனால் ஆய பயன் என் கொன் வாலறிவன் நற்றால் தொழாரணி. எப்பா நீ படிக்கிற, உன் படிப்பு தெய்வத்தை காட்டி கொடுத்தாதான் அது படிப்பு. தெய்வத்தை காட்டி கொடுக்கலன்னா அதுக்கு பேர் படிப்பு இல்லப்பா, அது பொழப்பு. எந்த பொழப்பு? இந்த வயிற்று ஒரு பொழப்பு. அதனால்தான் ராமகிருஷ்ணன் சொன்னாரு, டேய் விவேகானந்தா, நான் சொல்றேன் நீ கேட்க மாட்ற. உன்னோட படிப்பு கத்திரிக்காய்க்கும் சோறுக்கும் தான் உதவும். நீ இதை நம்பி எங்கனா போய் வேலை செஞ்சு என் குடும்பத்தை காப்பாற்றலாம் நினைக்காத. நீ பிறந்தது அதுக்காக இல்லடா, கத்திரிக்காய்க்கும் சோறுக்காகவும் சம்பாதிக்க நீ பிறக்கல. நீ பிறந்தது வேற ஒண்ணுத்துக்காக தான். இந்த உலகத்துக்கு வழிகாட்டக்கூடியவன்டா, அது என்னால உணர முடியுது. நீ போய் இந்த படுபாதத்துல மாட்டிக்கிற, அதை யார் ஒன்னா சம்பாதிச்சுப்பான். உன்ன மாதிரி ஒருத்தன் இந்த உலகத்துல பிறக்க முடியாது. நீ வாடா வாடா வாடான்னு கூப்பிடுறாரு. ஒவ்வொரு தடவையும் ராமகிருஷ்ணரை வேண்டா வெறுப்பா தான் போய் பார்த்துக்கிறாரு விவேகானந்தர். எது ஒரு நிலையை எட்டி பிடிக்கிற வரைக்கும் அவரை இவரால் விடவும் முடியல, போய் ஒட்டிக்கவும் முடியல. அவரோட நிலை அந்த மாதிரி. நெருப்பு தூரமா இருந்தா காஞ்சா எதமா இருக்குது, கிட்ட போனா சுடுது. ராமகிருஷ்ணன் அந்த மாதிரி இருக்காரு. ஆனா அதே ராமகிருஷ்ணரே ஒரு இடத்துல சொல்றாரு, எப்பா வரவும் போறவங்களாம் எனக்கு ஏதாவது கொடுக்குறீங்க, நான் ஒன்னையும் சாப்பிட மாட்டேன். நீங்க குத்ததை சாப்பிட்டா நீங்க என்னெல்லாம் பார்க்க முடியல, அது நைட்ல கனவா வந்து என்னை பூண்டுது புரட்டுது.
இங்க ஒருத்தன் இருக்கிறான் விவேகானந்தன், நரேந்திரன் ஒருத்தன் இருக்கிறான். எதை கொடுத்தாலும் அங்க போடுங்க, அது நெருப்பு, அவனை ஒண்ணுமே பண்ணாது. என்னால தாங்க முடியலடா நீங்க கொடுக்கறதெல்லாம், அதெல்லாம் நீங்க கொடுக்கறது எதையுமே நான் சாப்பிடவே மாட்டேன்னு அவர் சொல்றாரு. அவர் வாழ்க்கையில அவர் வாயாலே அந்த வார்த்தை சொல்றாரு. அப்ப விவேகானந்தர் நிலை எப்படி இருக்கும் பாருங்க, புரியுதுங்களா? அப்போ படிப்போட முடிவு எங்க போகணும்? ஞானத்தை அடையணும். ஞானத்தோட முடிவு கடவுளை காட்டி கொடுக்கணும். எல்லா மகானும் ஞானத்தை சொல்லாம வாழ்க்கையிலே முடிக்கல சாமி. கடவுளை காட்டலன்னா ஞானம் எதுக்கு சாமி? தேவையே இல்லையா? அப்படி ஒண்ணு அடையிறது வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இங்கதான் பெரிய, அதான் ட்விஸ்ட். நேரா போற மாதிரி தான் இருக்கும், திடீர்னு ஒரு லெஃப்ட் எடுக்கும், திடீர்னு ஒரு ரைட் எடுக்கும். கடவுளை அடையிறது தான் அப்படின்னா வள்ளலாரு ஒண்ணு காட்சி கண்ணின்னு ஒரு பாடல் தொகுப்பு இருக்கு, வச்சிருக்கீங்களா? அதுல லைனா சொல்லிக்கினே வருவாரு. எப்பா இங்க ஒரு மேடை கண்டேன், அந்த மேடையில நான் மாட கூடல் கண்டேன், அந்த கூடத்துல 7 வண்ண திரைகளை கண்டேன் அப்படின்னு சொல்லிக்கினே வர்றாரு அவர். ஆனா அவர் சொல்றதை படிச்சோம்னா, அவர் சொன்னதை படிச்சு பார்த்தோம்னா, சரி இவர் எங்கேயோ ஏதோ ஒரு காட்சி கண்டுனே வராரு போலுது அப்படின்னு தோணும். கடைசியில என்ன ஆகும்னா, நான் வந்து அங்க பார்த்தேன், அங்க தெய்வம் இருந்தது, அந்த தெய்வத்துக்கு நான் சமைச்சு போட்டேன். கடைசியில என்ன சொல்றாரு தெரியுங்களா? அந்த தெய்வம் சாப்பிடல, நான் சாப்பிட்டேன். அப்ப இது வரைக்கும் அவருக்கு தெய்வமா காட்சி கொடுத்து இவரு தான் அங்க இருந்தாரு. அங்க கண்ட காட்சியெல்லாம் இவரு தான் நோக்கி பார்த்தாரு. ஏன்னா சாப்பிட்டது இவரு, சமைச்சது என்னவோ தெய்வம் நினைச்சா சமைச்சாரு, சாப்பிட்டது ஃபுல்லா இவரு. அப்ப தெய்வம் எங்க போயிருந்தது? அது வரைக்கும் தனக்குள்ள இவருக்குள்ளதான் இருக்குது. அப்ப சாப்பிட்டதும் தெய்வம், சமைச்சதும் தெய்வம், பார்த்ததும் தெய்வம். இது புரியாத வரைக்கும் இறைவன் வெளியே இருக்கிறான். இது புரிஞ்சா தெய்வம் உள்ளே இருக்குது. இதுதான் சாமி ஞானம். இந்த உணர்வு வந்தா தெய்வம் வெளியே இல்லை, உள்ள இருக்கான்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும்.